த்ரிஷூத் அப்படின்ற ஒரு ஹிந்தி படம். இதை வந்து எஸ்பி முத்துராமன் மற்றும் visu அவர்கள் வந்து பார்க்குறாங்க. படத்தை வந்து ஏவிஎம் வந்து வாங்குறாங்க, இந்த படத்தை நம்ம தமிழ்ல பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
मेरे पास आपके लिए सिर्फ पांच मिनट है।
Mister R K Gupta.
Mister Gopinath, உங்களை ஆஃபீஸில் யாரும் அவ்வளோ சுலபமாக பார்க்க முடியாதுன்னு சொல்கிறாங்களே. ஆஃபீஸில் தான் மேனேஜரா, பர்சனலாக தான் செக்ரட்டரியா, ஃபேமிலி என்ன சொன்னாமே?
தமிழ்ல யார் கரெக்டாக பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்றப்ப rajini ஒரு பக்கம், சத்யராஜ் ஒரு பக்கம் கேஸ்டிங் பண்றாங்க. படத்தோடைய முக்கியமான ஹார்ட் பீட் அப்படின்னா வந்து ஸ்க்ரீன் பிளே அண்ட் டைலாக்ஸ். அதை வந்து கனகச்சிதமா பண்றாரு visu அவர்கள்.
உன்னோட துணிச்சல் புத்திசாலித்தனம் எனக்கு ரொம்ப. நீ என்ன மாதிரி தான் போல இருக்கு. எதுக்கு பார்த்தேன்?
நானும் உங்களை மாதிரி தான் சொன்னது.
<laughs>
ஒரு பையனோட ரிவெஞ்ச் ஸ்டோரி. அவங்க அப்பா வந்து அவங்க அம்மாவை ஏமாத்திட்டு போயிடுவாங்க. அதுக்கு நியாயம் கேட்கறது தான் வந்து படத்தோடைய கோர்.
ஏன் என்ன நம்பலையா?
வாழ்க்கையில யாரையும் நம்பி ஏமாறக்கூடாதுன்னு எங்க அம்மா எனக்கு சொல்லி கொடுத்த பாடம்.
இதை வந்து முக்கியமான ஒரு இடத்துல வந்து பிளேஸ் பண்றாங்க. இதுக்கு வந்து ஒரு பாட்டு வைக்கலாம்னு சொல்லி ரெண்டு பேரும் முடிவு பண்ணி visu மற்றும் எஸ்பி முத்துராமன் பேசுறப்ப ilayaraja sir கிட்ட கம்போசிங் உட்காடுறாங்க. அப்ப அந்த இடத்துல vaali sir வராங்க. vaali sir கிட்ட மொத்த படத்தோடைய கதையுமே சொன்னாங்க. அது அவருக்கு ரொம்ப பிடிச்சி போக அப்புறமா அவர் வந்து நமக்காக எழுதி கொடுத்த ஒரு பாட்டு
நம்ம கண்ணு சௌக்கியமா? ஆமம்மா கண்ணு சௌக்கியம்தான்.
spb Malaysia Vasudevan பாட்டு பாடி இன்னொரு பக்கம் கலக்கிட்டு இருக்காங்க.
யானைக்கு சின்ன பூனை போட்டி.
Stop it. Stop it, I said. யார் யா யானை? யார் யானைன்ற நீ?
ஆக்சுவலி மாத்தி பாடணும்.
சரி, யானை கிட்ட இருந்து வரலாம் திருப்பி. One two three four.
யானைக்கு சின்ன பூனை போட்டியா?
படத்தோடைய மொத்த கதையும் உள்வாங்கி vaali எழுதின வரிகளை கவனிச்சு பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
நான் வச்ச கூறி தப்பியதில்லை, என்னுடைய சொல்ல யாரும் தட்டியதில்லை.
எல்லாவற்றையும் அறிய வேண்டும், துல்லியமாக பிழையற அறிய வேண்டும்ங்கிறதுல மகா ஆர்வம் கொண்டவர் ilayaraja.
Drums கிட்டார்னு ilayaraja ஒரு பக்கம் கலக்கு கலக்கிட்டு இருக்காரு.
இன்னொருவன் என்ன வந்து தொட்டதும் இல்லை, தொட்டவன தப்பிக்கானா விட்டதும் இல்லை.
இன்னைக்கும் நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூடயோ யார் கூடயோ வந்து நம்ம பெட்டோ சேலஞ்சோ வைக்கிறப்ப நிறைய பேர் வந்து இந்த பாட்டை தான் வந்து ரெஃபரன்ஸாக சொல்லுவாங்க.
மீசையிலே மண்ணு வெட்டுனதே எண்ணு,
நிறைய பேர் இந்த பாட்டை கேட்டதுக்கு அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, இந்த பாட்டை கேட்கும் போதே உங்களுக்கு வந்து ஒரு திமிரு வரும், உங்களுக்கு வந்து அதை கொடுத்தது வந்து அந்த மியூசிக் எசன்ஸ்ல வந்து ilayaraja வந்து ஜஸ்ட் நெயில்ட் it அப்படின்னு சொல்லி அப்ரிஷியேட் பண்ணியிருந்தாங்க.
பாயும் புலி நான் தான், பார்க்க போற நீதான்.
தமிழ்ல பொங்கல்ல ரிலீஸ் ஆன one of the best blockbuster இந்த படம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வாங்குச்சு.
யாருக்கும் அஞ்சிடாத சிங்கம்தான்,
உங்களுக்கு ennamma kannu பாட்டை வந்து யார் கூட ரிலேட் பண்ற மாதிரி தோணுதோ அந்த காம்போவை கமெண்ட்ல சொல்லுங்க.
உரசி பாருங்க மங்கிடாத தங்கம்தான்.